ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அழகிய கிறுக்கியே அத்தியாயம் இருபத்தி ஐந்து. ஒரு தந்தையாக கலைவாணன் பயத்துடனும் பதட்டத்துடனும் தான் சொன்னார். ஆரவ் அமைதியாக இருக்க கலையரசன் தான், ஆறு, உன் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக சொல்லு என்றார். ஆரவ் தன் ஆரவ் தான் அந்த தீவிற்கு போனது, வந்தது, நடந்தது அனைத்தையும் சொன்னான். அவர்களால் நம்பக்கூட முடியலை. நீ படிக்க வெளிநாட்டுக்கு போயிருக்காயின்னு நாங்கள் இருந்தா நீ இப்படியெல்லாம் வேண்டாத வேலை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்க என்று கலைமதி அதட்டினார். அத்தை, இது வேண்டாத வேலை இல்லை. தொழில் தொடங்க அனுபவம் வேணும் இல்லையா? அந்த அனுபவத்தை பெறத்தான் நான் போயிருந்தேன். இதில் என்ன தப்பு என்றான் ஆரவ் நிமிர்வாக. இந்த திமிரு தான் உன்கிட்ட எனக்கு பிடிக்காதது. சொன்னதை கேட்டுக்கிற புத்தியே இவனுக்கு இல்லை என்றார் கலைமதி கோபத்துடன். கலை, அமைதியா இரு, அவன் என்ன சொல்ல வர்றான்னு முதல்ல கேட்போம் என்றார் கலைவேந்தன். அண்ணா, இளங்கன்று பயமறியாது. இவன் சொல்கிற கட்டுக்கதையெல்லாம் கேட்காதீங்க. கடல் ராஜாங்கத்தில் கோலோச்சும் பல ஜாம்பவான்கள் அந்த தீவை கைப்பற்ற நினைத்தார்கள், முடியலை. ஜெர்மன்காரன் கூட அரசாங்கத்திடம் இருந்துதான் வாங்கி டாக்குமெண்டாக தான் வச்சிருக்கிறான். அவ அவனால் அந்த தீவுக்குள்ளே பத்து வருஷத்துக்கு மேலே நு நுழையக்கூட முடியலை. முன்பாவது அங்கே சில கப்பல்கள் ஒதுங்கும், இப்போ அதுவும் இல்லை. எந்த கப்பலாவது அந்த தீவை நெருங்கினால் தீ அம்புகள் கப்பலில் இருந்து விழுகிறதாம். அதனால் யாரும் அங்கே அருகே கூட நெருங்க முடியலை. நூறு கிலோமீட்டர் தள்ளி தான் போகிறாங்க. ஏன்னா தப்பி தவறி தெரியாமல் போனால் கூட விஷ அம்பு தான், உடனே இறந்து போகிறாங்க. அதெல்லாம் புரியாமல் தெரியாமல் பேசுகிறான்னா இவன் என்றார் கலைமதி. அதை சொல் அத்தை சொல்கிறதெல்லாம் உண்மை என்று தான் ஆரவிற்கே தெரியுமே. எனவே நீங்கள் சொல்கிற அத்தனையும் உண்மை அத்தை, அதே நேரம் நான் சொல்கிறதும் உண்மை என்றான் ஆரவ். ஆரவ், போனா போகட்டும் என்று உனக்கு பணம் கொடுக்க அந்த தீவு ஒன்றும் நூறு கோடியோ இருநூறு கோடியோ இல்லை. பொதுவாக அந்த தீவின் இயற்கை வளத்திற்கு எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் மதிப்பானது தான். அதனால்தான் அந்த அரசாங்கம் யாரிடமும் அந்த தீவை கொடுக்காமல் தாங்களே கை வைக்க பார்த்தார்கள். ஆனால் அவர்களால் எதுவும் செய்ய முடியலை. அதனால்தான் வந்த விலைக்கு அந்த ஜெர்மன்காரனுக்கு விற்றார்கள். அவன் வாங்கி அஞ்சு வருடம் ஆகுது. அஞ்சு வருடமோ பத்து வருடமோ ஆகுது. அவன் வாங்கின பணம் அந்த கப் கடலில் போட்ட உப்பு மாதிரி கரைந்து போய்விட்டது. இப்போ அவன் கூவி கூவி விற்கிறான், வாங்கத்தான் யாரும் இல்லை. எல்லாம் தெரிந்த நாம அதே தப்பை செய்யலாமா என்றார் கலைமதி.
கலைவேந்தனுக்கு ஆரவ் மேல் மொ ரொம்ப பிரியம் உண்டு. அவன் தாத்தா கலைவேந்தனை போல் உருவத்தால் மட்டும் இல்லை, திறமையாலும் அவரை போன்றவன் என்ற நம்பிக்கை அவருக்கு உண்டு. என்னதான் பிரியம் என்றாலும் ஏதோ நூறு கோடி என்றால் கூட ஒத்துக்கொண்டு இருப்பார். ஆனால் இது மிகப்பெரிய தொகை. கலைமதி சொல்வது போல் சின்ன தவறு நடந்தால் கூட அத்தனை பணமும் கடலில் போட்ட உப்பாய் காணாமல் போய்விடும். ரிஸ்க் எடுக்க அவரால் முடியாது. தலைமை பொறுப்பில் இருக்கும் அவரால் தனிப்பட்ட ஒருத்தருக்காக இவ்வளவு பெரிய தொகையை ரிஸ்க் எடுக்க முடியாது. அதனால் வேண்டாம் ஆரவ், நீ சொன்னது உண்மையாகவே இருக்கலாம். முதலில் நம்ம கப்பல்களை அதன் வழியே போக அவங்க அனுமதி கொடுக்கட்டும், அதன் பிறகு பார்க்கலாம் என்றார் கலைவேந்தன். அது எப்படி பெரியப்பா முடியும்? தீவுக்கு போறது பிரச்சனை இல்லை. ஆனால் தீவு சட்டப்படி ஜெர்மன்காரனுக்கு சொந்தம். அவன் நம்ம மேல புகார் கொடுக்க முடியும். மேலும் நாம கப்பலை தீவுக்கு கொண்டு போய் விட்டால் உடனே அது ஜெர்மன்காரனுக்கு தெரிந்துவிடும். பிறகு அந்த தீவு நமக்கு தேவை என்று அவனுக்கு தெரிந்துவிடும். தெரிந்தபின் என்ன செய்வான்? அவன் சொன்னதுதான் விலை. அந்த தீவை யாருமே வாங்க மாட்டார்கள் என்ற பேச்சு இருக்கும்போது வாங்கினால்தான் நாம் அதை குறைத்து வாங்க முடியும். அது நமக்கு தேவை என்று ஒருத்தர் அவனுக்கு தெரிந்துவிட்டால் அவன் விலையை குறைக்க மாட்டான், ஏத்தித்தான் சொல்லுவான் என்றான் ஆரவ். நீ சொல்றது சரிதான் என்றார் கலைவேந்தன். அண்ணா, இவன் சொல்றது போல் அவ்வளவு எளிதாக அந்த தீவை நெருங்கிவிட முடியாது. போன மாதம் கூட சின்ன கப்பலில் சென்ற சிலரை கொன்னுட்டாங்க, தெரியும் தானே? அந்த அந்த தீவு மட்டும் நமக்கு கிடைக்கும் என்றால் அதை விட நமக்கு பெரிய பொக்கிஷம் வேறு எதுவுமே தேவையில்லை. அங்கே உள்ள அத்தனை வளங்களையும் விற்று பெரும் பணம் புரட்டி விடலாம். ஆனால் அது அவ்வளவு எளிதாக நடக்காது. இல்லைனா அந்த தீவை சுற்றி உள்ள அத்தனை நாட்டுக்காரனும் சும்மா விட்டு வைப்பானா? அரசாங்கமே அதை கைதொட முடியலை என்றார் கலைமதி. அத்தை, நீங்க சொல்றது ரொம்ப தப்பு. அந்த தீவை விலைக்கு வாங்கினாலும் அதில் உள்ள மலைகளை மற்ற எதையும் அழிக்கக்கூடாது. அவை அப்படியே தான் இருக்கணும். அதை பயன்படுத்தி நாம என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் செய்யணும் என்றான் ஆரவ். என்னது என்று அதிர்ந்த கலைமதி, அப்புறம் போட்ட பணத்தை எப்படி எடுப்ப? எப்படி பணம் சம்பாதிக்க முடியும் என்று நக்கலாக கேட்க, அதுக்கு ஆயிரம் வழி இருக்கு அத்தை என்றான் ஆரவ். அண்ணா, இந்த முட்டாள் சொல்றதை கேட்டீங்களா? ஒரு பைசா இவனுக்கு பொது சொத்தில் இருந்து கொடுக்கக்கூடாது என்றார் கலைமதி. ப்ளீஸ் என்னை நம்புங்க, அதிகமாக வேண்டாம். மூன்று வருடத்தில் நீங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்து விடுவேன் என்றான் ஆரவ். சின்ன பிள்ளை வெ வெல்லாம வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கு உன் பேச்சு என்றார் கலைவாணன். இப்படியே பேச்சு நீடித்ததை தவிர யாரும் அவனுக்கு பணம் தர முன்வரலை. அவனுக்கு கஷ்டமாக இருந்தது. எட்வின் கிட்ட சொல்ல, அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை ஆரா, பணம் பெரிய தொகை, அதுதான் யோசிக்கிறாங்க என்றார்.
ஆரவ் தன் தாத்தா பாலகிருஷ்ணனைத்தான் நாடினான். அவர் இவன் அம்மா வழி நிகிதாவின் தந்தை. தாத்தா தான் அவனுக்கு சிறு வயதில் இருந்து தொழில் குரு. ஆனாலும் என்னடா பேராண்டி, நீயே பெரிய தொழில் குடும்பத்தில் பிறந்தவன், என்ன கேட்கிறாயே என்று கேட்டு கிண்டலடிப்பார். ஆரம்பம் முதல் நடந்த அனைத்துமே அவருக்கு நன்றாக தெரியும். அவருக்கு கப்பல் சம்பந்தமா எதுவும் தெரியாதுதான், அவர் தொழில் வேறு. ஆனாலும் பேரனுக்காக இந்த நாலைந்து வருடங்களாக அதை பற்றி நன்றாக விசாரித்து தெரிந்து கொண்டார். பிறகு எட்வின் மூலமாக ஆட்களை பிடித்து தீவை விலைக்கு பேசினார்கள். யாரென்று சொல்லாமல் எட்வின் மூலமாக வேறு யாருக்கோ என்று தான் விலை பேசினார்கள். பாவம் அந்த ஜெர்மன்காரன் பத்து வருடத்திற்கு மேல் அவனுடைய பணம் ஒரு பைசா கூட லாபமில்லை என்றாலும் கூட அத்தனை பணமும் போய்விட்டதே என்று நொந்து போய் இருந்தான். இப்போ யாரோ ஒருத்தன் அந்த தீவை பற்றி விசாரிக்க விடாதே, பிடி பிடி என்று விசாரித்து பிடி விசாரித்தவனை பிடித்தான். ஒரு வழியாக அவன் வாங்கிய பணத்தில் பாதி அளவுதான் கொடுக்க முடியும் என்று சொல்லிவிட்டார்கள் இவர்கள். அவனும் ஒத்துக்கொள்ளவில்லை. பிறகு அவர்கள் அந்த பாதி பணத்தை புரட்ட ஏற்பாடு செய்தார்கள். அரசல் புரசலா ஆரவ் அவன் தாத்தா கிட்ட பணம் கேட்டதும் அவர் ஏற்பாடு பண்ணுவதும் தெரிய கலைமதிக்கு கோபம் வந்தது. இது என்ன அடங்காத்தனம், வேண்டாம் என்று பெரியவர்கள் சொன்ன பிறகும் வீம்பாக இவன் இப்படி செய்வானா என்ற கோபம், ஈகோ தலை தூக்கியது. இதுவரை குடும்பத்தின் மூன்று ஆண் பிள்ளைகளும் படித்து முடித்துவிட்டு ஒரு தொழிலை பொறுப்பெடுத்து கொண்டு பெரியவர்களின் தலைமையின் கீழ் செயல்பட்டார்கள். இவன்தான் எடுத்த உடனே பல ஆயிரம் கோடிகளை முதலீடாக போட்டு தொழில் செய்ய நினைக்கிறான். இவன் வயது என் அனுபவம், எடுத்த உடனே இப்படி பெரும் பணம் போடாதே, பெரும் பணம் போடலாமா? பெரியவங்க நாங்க சொன்ன பிறகும் இவன் அடங்காமல் இவன் தாத்தா மூலம் முயற்சி செய்கிறான். என்ன திமிர் இவனுக்கு என்று கோபம் கொண்டுதான் கலைவேந்தன் மூலமாக தனக்கு தன் மருமகள் தஸ்வியின் பங்கு சொத்துக்களை கொடுக்க கூடாது, அது அதை பாகம் பிரித்து எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பஞ்சாயத்து வைத்து விட்டார். ஆரவ் இப்படி ஒரு திருப்பத்தை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அதிர்ந்து போனான். ஆனால் அவன் தங்கை அவனுக்கு ஆறுதல் கூறினாள். என் பங்கு சொத்து எனக்கு தானே வரும், நான் உனக்கு தருகிறேன் என்றாள். அவள் கணவனும் அதையே சொன்னான். ஆனால் அத்தையின் ஈகோவை புரிந்து கொண்டவன் அடுத்து என்ன செய்வது என்று யோசித்தான். அவன் தாத்தா சொத்தை ஐந்து பங்காக பிரித்தார். அவருக்கும் அவர் மனைவிக்கும் ஒரு ப இரண்டு பங்கு, இரண்டு பங்கு நிகிதா ஆரவ் தஸ்விக்கு மூன்று பங்கு. இதில் தஸ்விக்கு உரியதை மட்டும் கொடுத்து விட்டார். தொழில் ஆரவிற்கு மட்டும் என்பதால் அதற்கு பதில் அவளுக்கு சில சொத்துக்களை தாத்தா கொடுத்தார். இதில் குறை சொல்ல முடியலை. எனவே வாயை மூடிக்கொண்டார் கலைமதி. கலைவேந்தன் குடும்பத்தின் மூத்தவராக ஆரவினுடைய பெரியப்பாவாக பெரியவர் பாலகிருஷ்ணனிடம் பேசினார். மாமா, எனக்கு ஆரவ் திறமை மேலே நம்பிக்கை இருக்கு. ஆனாலும் சின்ன வயது, இவ்வளவு பணத்தையும் இழந்து விடுவானோ என்ற பயம் இருக்கு. ஆனால் ஆரவ் ஜெயித்து காட்டினால் சந்தோஷப்படும் முதல் ஆள் நானாத்தான் இருப்பேன் என்றார். அவரும் பாலகிருஷ்ணனும் பல விஷயங்கள் குறித்து பேசினார்கள். அவருடைய ஐடியா தான் சொத்தை ஐந்து பங்காக ப பிரித்தால் குறைந்த அளவுதான் தஸ்விக்கு வரும். மற்ற நான்கு பங்கை வைத்து வங்கியில் கடன் வாங்கலாம் என்றார். தம்பி மகன் மேல் உள்ள பாசத்தால் சில சலுகைகள் செய்தார். குடும்பத்தாருக்கு தெரியாமல் தான் செய்தார். ஏனென்றால் பொது குடும்பம், தொழில்கள் பொது, பல சொத்துக்கள் பொது, சில தனிப்பட்ட சொத்துக்களும் உண்டு. இவரைப் போலவே சித்தப்பா கலையரசனுக்கு ஆரவ் மேல் மிகுந்த பிரியம் உண்டு. ஆண் பிள்ளை இல்லாதவர். எனவே அவருக்கும் சுகன்யாவிற்கும் ஆரவ் மேல் தனிப்பட்ட பிரியம் உண்டு. அதனால் தன் மனைவியின் பெயரில் உள்ள அவர் வாங்கிய சில சொத்துக்களை அவர் விற்று விற்றுவிட்டு ஒரு பெரும் தொகை ஆரவிற்கு கொடுத்தார். கலைவாணன் தன் சொத்துக்களை விற்க கலைமதி வழக்கம்போல் என் மருமகளின் பங்கு என்று கேட்க அவர் தடுமாறினார். ஆனால் நிகிதா தாய் வீட்டிலிருந்து அவருக்கு வந்த சொத்துக்களை விற்றுவிட்டார். தொழிலை தொழிலை மகனுக்கு என்பதால் சொத்துக்களை விற்று மகனிடம் கொடுத்து விட்டார். அது எப்படி உன்னுடையதெல்லாம் உன்னுடையதில் சரி பங்கு என் மருமகளுக்கு உண்டே என்று கலைமதி கே கொடிபிடிக்க, நான் செத்தா தான் அந்த சட்டமெல்லாம் செல்லும். நான் உயிரோடு இருக்கும்போது நான் யாருக்கு வேணாலும் விற்கலாம், எனக்கான உரிமை இருக்குது என்றார் நிகிதா. ஏற்கனவே அவருக்கும் கலைமதிக்கும் ஒத்து வராது. இப்போ இந்த மாதிரி மகன் விஷயத்தில் அவர் ஓவராக தலையிடவும் நிகிதா இன்னும் வெறுப்பாகி போனார். பாவம், பெற்ற தந்தையாக தான் மகனுக்கு எதுவும் செய்ய முடியலையே என்று கலைவாணன் வருத்தப்பட்டார். ஆனால் அவர் அக்காவிற்கு கட்டுப்பட்ட தம்பி. எனவே அவர் தடுமாறினார். ஆரவ் யாரிடமும் எதுவும் கேட்கலை. அவரவர் தனக்கு முடிந்ததை அவனிடம் கொடுத்தார்கள். மேலும் கலையரசன் சுகன்யாவை கேட்டுவிட்டு ஆரவிற்கு பேங்கில் கடன் வாங்க க உத்தரவு உத்தரவாத கையெழுத்து போட்டார். போடக்கூடாது என்று கலைமதி தடுத்தும் போட்டார். சுகன்யா, நீயும் உன் புருஷனும் ரொம்ப அகலக்கால் வைக்கிறீங்க. ரெண்டு பெண் பிள்ளைகளை வச்சிருக்கு நீங்கள் இப்படி பண்ணலாமா? அவனை நம்பி சொத்துக்களை வித்துட்டீங்க. இப்போ உத்தரவாத கையெழுத்தும் போடுகிறான். நாளைக்கு அவன் அத்தனையும் இழந்துட்டு வந்து நின்னா நடு ரோட்டுக்கு வந்துடுவீங்க. கலைவாணன் சொத்தில் சரிபாதி என் மருமகளுக்கு, அதனால் ரிஸ்க் எடுக்காதீங்க சொல்லிட்டேன் என்று முடிந்தவரை தடுத்து பார்த்தார். பரவாயில்ல அண்ணி, என்ன நடக்கணும் என்று இருக்கோ அது நடந்தே தீரும். எங்க சொத்தெல்லாம் போய் நாங்கள் நடுத்தெருவுக்கு வரணும் என்று இருந்தால் அது வந்தே தீரும். சும்மா இருந்து வருவதை விட இப்படி ஆரவிற்கு கொடுத்து வந்தால் வரட்டுமே. கடைசி காலம் நாங்கள் அவங்கிட்ட தானே இருக்க போகிறோம், எங்களை அவன் பார்த்துக்குவான் என்றார் சுகன்யா கம்பீரமாக. இதை கேள்விப்பட்ட ஆரவுதான் முகம் இறுகி போனான். அவன் கேட்டது பொதுவான பணத்தில்தான் கேட்டான். அதை கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் தனித்தனியாக அவரவர் பங்குக்கு அவர்களால் அவர்கள் அவர்களாக கேட்காமலேயே உதவி செய்தது அவனுக்கு சந்தோஷத்தை விட அதிக பொறுப்பை கொடுத்தது. இதில் ஒரு நல்ல விஷயமாக அந்த ஜெர்மன்காரன் வாங்கின காசுல பாதி அளவுக்கு கொடுக்க முன்வந்தான்.
ஏதோ பாதியாவது வருதே, ஒன்றுமில்லாமல் போவதை விட இது எவ்வளவோ பரவாயில்லை என்று தான் நினைத்தான். அடுத்த ஒரு மாதத்தில் ஒரு நல்ல நாளில் அந்த தீவு ஆரவ் பெயருக்கு ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. கலைமதி கூட ஆச்சரியப்பட்டார். இவ்வளவு குறைவாக எப்படி அண்ணா அவன் கொடுத்தான் என்று ஆச்சரியப்பட்டார். எனக்கும் அந்த எண்ணந்தாமா. ஆனால் பாலா மாமா உறுதியாக நம்பினார். அந்த தீவில் உள்ள தெய்வம் ஆரவை ஏற்றுக்கொண்டு விட்டது உண்மை என்றால் அவனே குறைந்த விலைக்கு நமக்கு தருவான். அதுவரை காத்திருப்போம் என்றார் அவர். அதன்படியே அவனே ஒத்துக்கொண்டு விட்டான். நானும் பாலா மாமாவும் தான் போய் சட்டப்படி எல்லாம் சரியா இருக்கா என்று நம்ம வக்கீல்கள் மூலமாகவும் செக் பண்ணினேன். ஆரவ் அவன் ப்ரொஃபஸர் எட்வின் மூலமாகவும் ஒரு பெரிய வக்கீல் வந்து உதவினார். நல்ல நேரத்தில் தீவு ஆரவ் பெயருக்கு வந்துவிட்டது. இந்நேரம் விஷயம் கடல் வழியா பரவி விடும். நாம தான் வாங்கியிருக்கிறதா நம்மளை கேட்பானுங்க என்றார் கலைவேந்தன்.